ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சிலபஸை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. குரூப் ஒன் மற்றும் குரூப் டூ குரூப் டூ தேர்வுகளுக்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ் தேர்வு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மொத்தம் ஏழு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். தமிழில் பத்தாம் வகுப்பு தரத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பத் நூறு கேள்விகள் அப்படிங்கிறது காமன். சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அழகு இலக்கணத்தில் வந்து இருபத்தைந்து கேள்விகள், இலக்கணத்தில் இருபத்தைந்து கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலகு ரெண்டு சொல்லதிகாரம் பதினைந்து கேள்விகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து அலகு மூணு எழுத்து திறன், அலகு மூணு எழுத்து திறன் பதினைந்து கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அலகு நாலு, அலகு நாலு கலைச்சொற்கள் பத்து கேள்விகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து அலகு அஞ்சு வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் பதினைந்து கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அலகு ஆறு எளிய முறையில் மொழிபெயர்ப்பு ஐந்து கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அலகு ஏழு இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழின் தொண்டும் அப்படின்னு சொல்லி பதினைந்து கேள்விகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மூணு பகுதியாக பிரிச்சிருக்கோம் இல்லையா? இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழர் தொண்டும் அப்படின்னு சொல்லி மூணு தான் பிரிச்சிருப்பாங்க தமிழ்ல. இதை அப்படியே கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க, பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் சிலபஸை வச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி பழைய சிலபஸுக்கும் புதிய சிலபஸுக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எல்லாம் ஒரே ஒரே இதுதான் இருக்கு. கேள்விகளும் ஒரே மாதிரி தான் வரப்போகுது. பெருசாக வந்து ஒரு சேஞ்சஸும் இருக்காது அப்படிங்கிறது நம்ம நம்புவோம். இதுல என்ன பார்த்தோம் அப்படின்னா, இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் என்னென்ன இலக்கணம்லாம் இருக்கோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னா, எழுத்து அப்படின்றதுல கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எழுத்து அப்படிங்கிறத பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர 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 வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்து அறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்து, ஒருமை பன்மை, இது எல்லாமே எந்த புக்ல இருக்கு? ஆறாம் வகுப்பு புத்தகத்துல இருக்கு. சரிங்களா? இது எல்லாமே ஆறாம் வகுப்பு புத்தகத்துல இருக்கு. சொல், வேர் சொல் அறிதல், வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், பெயரெச்சம் அறிதல், அயற்சொற்கள், தமிழ் சொற்கள், எதிர் சொற்கள், வினை சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினை சொற்களை வேறுபாடு அறிதல், இதெல்லாமே எதுல இருக்கு? ஏழாம் வகுப்பு புத்தகத்துல இருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்து சொல்லதிகாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எதிர்ச்சொல்லை எடுத்தல், ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழிலாம் நமக்கு தெரியும். ஒரு உரிய பொருளை கண்டிடுதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தாத சொல்லை கண்டறிதல், அகரவரிசைப்படி சொற்களை சீர் சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறித்த சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொ ஒரு சொல்லின் இணையான வேறு சொல் அறிதல் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கு சென்று கல்வி பயிலும் பயிலுதல் சிறப்பு, பயிலுதல் எழுதுதல் ரெண்டு இது கொடுத்துருக்காங்களா? இதுல வந்து கரெக்டான ஒருத்த வந்து இது பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி த கொஸ்டின் தான் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து செய்தி, தகவல் தொடர்பு சாதனம், சமூகம், மக்கள் குழு, மக்கள் குழு, கூட்டம், ஊர் பெயர், மறு சொல், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டோட கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. எடுத்துக்காட்டுல என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பேச்சு வழக்கு சொல்லின் தொடர்பில் உள்ள பிழை திருத்தம், சரிங்களா? இதுவுமே பிழை திருத்தம் அப்படிங்கிறதுலாம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். இதுவுமே அதில் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்காட்டோட கொடுத்துருக்காங்க. சரிங்களா? syllabus பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் syllabus நான் தரேன், அதை அப்படியே பாருங்க. ஓகே, அடுத்து எழுதும் எழுதும் திறன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகை, செயல்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை, பிழையறிந்து செய்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை, அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் பெருசாக ஒன்றும் கொடுக்கல, ரொம்ப ஈஸி தான். அரை புள்ளி எங்கே இடணும், கால் புள்ளி எங்கே இடணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இதுக்கான எக்ஸாம்பிளும் சேர்த்து கொடுத்துருக்காங்க, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அதுக்கடுத்து கலைச்சொற்கள் பத்து கேள்விகள். பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, பல் பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கில் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அந்த கலைச்சொற்களை தான் இதில் கொடுத்துருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது. பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பாடப்புத்தகத்துக்கு ஏற்ற மாதிரி சிலபஸை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்களே தவிர வேற எதுவும் பெரிய இது கிடையாது. அடுத்து வாசித்தலை புரிந்து கொள்ளும் திறன், கொடுக்கப்பட்ட பத்தி உள்ள கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். இப்போ வந்து கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, ஒரு பத்தி கொடுத்துருவாங்க, அந்த பத்தியை வாசிச்சு அதுல இருக்கக்கூடிய கொஸ்டினை வந்து நம்ம அதுக்கு அதுல இருந்து அந்த கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கான ஆன்சர் எழுதணும். அது அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு, ஆங்கில சொல்லி பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை வந்து கண்டறிதல். இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். அது இதுல இதுல கே இது பார்த்தோம் அப்படின்னா இலக்கியம், தமிழறிஞரும் தமிழர் தொண்டும் அப்படின்னு சொல்லி பதினைந்து கேள்விகள் கொடுத்துருக்காங்களா. இது நம்ம இது பழைய பழைய சிலபஸ்ல பார்த்தது தான். பகுதி ஈல வந்து பார்த்துருப்போம், தமிழறிஞர்களும் தமிழர் தொண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் பார்த்துருப்போம் இல்லையா, அதை தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதுல இலக்கியத்துல எக்ஸ்ட்ரா என்ன ஆட் ஆகுது, திருக்குறள் வந்து ஆட் ஆகுது. திருக்குறள்ல எத்தனை டாபிக் இருக்கு அப்படின்னா இருபத்தி ஐந்து டாபிக் வந்து இதுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இதுல என்னென்ன இருக்கு அந்த இருபத்தி ஐந்து டாபிக் வந்து ஆல்ரெடி நமக்கு தெரியும். இதுக்கப்புறம் வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாலடியார், நான்மணி கணிகை, பழமொழி நானூறு, முழுமை காஞ்சி, திருக்கடிகம், இன்னா நாற்பது, இனிவே நாற்பது, பஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார், ஆஹ் தமிழ் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், உவே சுவாமிநாத ஐயர், தொ. பொ. மீனாட்சி சுந்தரம், சி இலகுவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள், தேவநேய பாவாணர், அகரமுதலி, பா பாவலரேறு பெருஞ்சித்திரனார், ஜி யு போப்பு, வீரமாமுனிவர், தமிழ் தொண்டு, தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், பாவேந்தர், டி கே சிதம்பரனார், தவ திரு குன்றக்குடி அடிகளார், க கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரக்கண்ணன், கி ஜீவானந்தம், நாமக்கல் கவிஞர். அது ஓகே. இதில் பா பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகத்தின் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு குறிப்பாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பாகவும் என்னவா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அழகு அழகு ஏழுல சொல்ல காணப்படுவது வந்து பாடத்திட்டத்தின் பத்தாம் வகுப்பு வரையிலானது பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தை வந்து அடிப்படையாக கொண்டது. வேற எந்த ஒரு பாட புத்தகத்தையும் படிக்க தேவையில்ல, பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தை மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இப்போ அப்டேட்டு. தமிழுக்கான அப்டேட் மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஜிஎஸ் வந்து நம்ம தனியாக பார்ப்போம். ஓகேங்களா? Thank you.